வணக்கம் நண்பர்களே. இப்போ திருப்பரங்குன்றத்தில் கோர்ட் ஆர்டர் வந்தோடனே உடனே வந்து அவ்வளோ கூட்டம் கூட்டினாங்க. உடனே அது பாஜக கூட்டம்னு சேகர் பாபு சொன்னாப்படி, சரியா? இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது எழுத்து இந்த கல்வி சமக்கல்வின்னு சொல்லி வாங்கும்போது அது பதினஞ்சு லட்சம் மேலே போயிடுச்சு. மேற்குள்ள ஒன் குரோ மேலே போயிடும்னு சொல்லியிருக்காரு, ஜனாதிபதி கொடுக்குறதுக்கு சொல்லியிருக்காரு. இப்படி ஒன்றுனா வரிசையில் தான் இப்போ என்னென்னா அந்த பாட்டில் ஒரு சிலதுக்கு ஆயிரம் கோடி சொல்லி சொல்லியிருக்காங்க அமலாக்கத்துறை. இன்னும் மேஜர் இன்னும் ஆரம்பிக்கலை. இதுக்கு முன்னாடி இதே செந்தில் பாலாஜி போக்குவரத்துக்கு போய் உள்ளே இருந்துட்டு வந்திருக்கா, அப்படி வந்தனி மந்திரி கொடுத்துட்டா அப்படி. அப்போ இதுதான் நேற்று போராட்டம் பண்ணும்போது எல்லாம் கைது பண்ணாங்க. அதில் வந்து ஏழு மணி ஆகி விடவே இல்லை, அவங்க ஒரு ரெண்டு மணி மணி நைட்டு வைக்கிறத எவ்வளோ அவர் வந்து போலீஸ்க்கே பாடம் எடுத்து அவர் ஏதோ சொல்லி டக்குனு அப்புறம் ஏழு மணிக்கு வெளியில் விட்டாங்க. மகளிர்லாம் ஆறு மணிக்கு மேலே வச்சதே தப்பு அப்படின்ட்டு அந்த ப்ரெஸ் மீட்டில் வெளுத்து வாங்கிட்டார் அண்ணாமலை. ஆமாம், என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் இந்த மாதிரி ஆறு மணிக்கே விடணும், அவங்க நைட்டு மணி வைக்கலான்றதுக்காக எடுத்து சொன்னோம். தொடர்நடிங்கி திமுக அந்த போராட்டம் பண்ணி தான் அதோடு போயிருப்பாங்க. அஞ்சரை மணிக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த Tasmac மூடிட்டான். அப்புறம் எதுக்காக ஏழு மணி முடியும் வச்சுட்டிங்கன்னு கேட்குறாரு. அதனால் சும்மா விட மாட்டோம், போலீஸ்க்கு இது வரைக்கும் மரியாதை தந்துட்டு இருந்தேன். காலையில் காரணம் ஒரு போலீஸ், இனிமேல் அது கிடையாது. அதே மாதிரி தேதி அறிவிக்க மாட்டேன் போராட்டத்துக்கு அப்படின்ட்டார். இனிமேல் Tasmac ஃபோட்டோ விட்டுற ஸ்டாலின் ஃபோட்டோ, அங்கே ஸ்டாலின் ஃபோட்டோ கிடையாது, மற்ற இடத்துல எல்லாம் இருக்கும். அங்கே Tasmac ஆரம்பித்த கருணாநிதியோ ஸ்டாலின் ஃபோட்டோவோ இருக்காது. ஏன் அங்கேயும் வச்சுக்க வேண்டியதானே? அதான் மகளிர் வச்சு அடிக்க போகிறார். Tasmac கடையை மூடுறது, அப்புறம் ஸ்டாலின் வீட்டை செக்ரட்டரியேட் பண்ணால் இன்னும் பெஸ்ட்டு, செக்ரட்டரியில் போய் முற்றுகையிடணும். ஸ்டாலின் வீடுனா அது வீடாக போயிடுது, அதோட செக்ரட்டரியேட்டு. அப்போது சொல்லும்போது ரகுபதி சட்டத்துறை மந்திரி இவரெல்லாம், இவர் ரகுபதிக்கு கிரிமினல் ரகுபதின்ட்டார். இது விஜயை கூடி தாக்கிட்டார். ஏதோ சொல்லப்போ இந்த விஜயோட ஏதோ ஆனந்த் யாரோ இருக்கார், ஏதோ டிஎம்கே எதுவும் கூட சொன்ன போனால் விஜய் தான் பி டீமு, இடுப்பை கிள்ளி ஆடினா மட்டும் பார்த்தா ஐம்பது வயசில் வந்து வீட்டிலேருந்து அரசியல் பண்ணால் வேலைக்காக விஜய் ஒரு தாக்கு தாக்கிட்டார் ஒன்று. ஆமாம். ரெண்டாவது இந்த மாதிரி போகும்போது இதில் அக்யூஸ்டு நம்பர் ஒன் குற்றவாளி ஸ்டாலின்ட்டு Tasmac, அதில் நாற்பதாயிரம் கோடியா நாலு லட்சம் கோடியா மூணு லட்சம் கோடியா கணக்கு இல்லாமல் வருது நம்பர் டூவில். அது எல்லாம் தெரிஞ்சிட்ருக்காங்க. அதாவது மனு அந்த யூனிட் இவ்வளோ போயிருக்கு ப்ரொடெக்ஷன்னா, நீ பத்தாயிரம் பாட்டில் ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துல செலவாயிருக்கு கரண்ட்டு. ஆனால் நீ என்ன காமிக்கிற, ஆயிரம் ரெண்டாயிரம் பாட்டில் தான் ப்ரொடக்ஷன் காமிக்கிற, பாக்கி எட்டாயிரம் பாட்டில் அந்த மாதிரி எடுத்தால் அது கள்ள வழியாக போகுதா டேக்ஸ் கட்டாமல்? அதில் வேட்டும் வரல. இப்போ இவங்க கேட்குறாங்களே ரெண்டாயிரம் கோடின்னு, அது இருபதாயிரம் கோடி வேட்டே லாஸுங்கிறான். அப்படி லாஸ் பண்ணி எந்த குடும்பத்தை சம்பாதிச்சு கொடுக்குறது?
அப்போ இங்கெல்லாம் பண்ணிவிட்டு மக்கள் தலையில் டேக்ஸை வெடிய வச்சுட்டு அப்படியே அண்ணாமலை சொல்ல பல்லு போடாமல் அப்படியே சட்டசபை கூட்டம் நடத்திட்டு போயிட்டுருக்காங்க. எடப்பாடி கேள்வி கேட்குறாருல, ஏதோ அதை கேட்குறாரு, இந்த மாதிரி நாங்கள் கொரோனா டைமில் வாங்கினோம், நீங்கள் எதுக்காக நாலு லட்சம் அஞ்சு லட்சம் என்ன திட்டத்தை நிறைவேற்றுறீங்க? திட்டம் ஒன்றுமே நிறைவேற்றலை. எடிம்பியே ரிப்பன் வெட்டுறாங்க, அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. அந்த ஆயிரம் ரூபா அரை குறை, வேறு ஒன்றுமே இல்லை. எதுக்காக கடன் வாங்குறீங்க? அது ஏதோ சென்ட்ரல் கொடு, சென்ட்ரல் எல்லாம் கொடுக்க, இது ஒன்று தானே கொடுக்கல, அந்த ரெண்டாயிரம் கோடி இப்படி. அதனால் இனிமேல் தேதி அறிவிக்காமல் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். வந்துட்டு போலீஸுக்கு இனிமேல் தூங்க விட மாட்டோம், போலீஸ் தூங்கக்கூடாது, போலீஸ்க்கு மரியாதை அவ்வளோதான், நீ தூங்கக்கூடாது, அந்த அளவுக்கு போராட்டம் பண்ண போகிறோன்ட்டார். ஸோ இது என்னென்னா, இது இண்டிகேஷனு அமித்ஷா வந்துட்டு போனதுன்னு சொல்லியிருப்பார். அது இது மதுபானம் மட்டும் இல்லை, இன்னும் பல ஊழல் வெளில வரும். இவங்க இன்னொன்று, இவங்க மத்தியில் இருக்கும்போது பயப்படணும் அவசியம் இல்லை. இப்போ என்னென்னா அந்த அந்த மெஜாரிட்டி கம்மியாகி போயிடுச்சு, அதனால் அது அப்போவே பண்ணியிருக்கலாம் இவங்களை திமுக. அதனால் அது க கன்ஃபியூஷன் என்னன்னு தெரிஞ்சுட்டு இவங்க என்ன பண்ணணுன்னா, அந்த ஊழல் இருக்கிற ரெண்டு பேரை பிடிச்சா சரியாயிடும். எல்லாம் தொடர்ந்து பேசுவாங்க, ஒன்றும் கிடையாது, அது அவ்வளோதான். ரெண்டு பேர் பிடிச்சிட்டா போயிடும், சரியாக போயிடும். இப்போ துரைமுருகன் சொன்னாங்க, அது இப்போது பின்தங்கி இருக்குது. அதெல்லாம் அவங்க எடுக்கணும். இவ்வளோ டிலே பண்ண அவசியமே இல்லை. இப்போ டெல்லிக்கு எடுக்கிறாங்கல்ல, இதுக்கு எடுக்கிறாங்கல்ல, அது மாதிரி இங்கே எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். இது யார் பின்போலம் என்ன ஏன் டிலே பண்ணுறாங்கன்னு தெரியல. அது ஒன்று தான் கொஷின். இதுக்கு இவர் போய் களத்தில் இறங்கி போராடுறதெல்லாம் ஓகே, பட் அவங்க கையிலேயே ஆயுதம் இருக்குல்ல, சென்ட்ரல் ஆயுதம் பற்றி எடுக்கலான்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு வேளை எல்லா ஆயுதமும் பிரயோகம் பண்ணால் அந்த டைம் பார்க்கலாம், ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்ன்னு பார்க்குறாங்களா அப்படின்னு இருக்குது. எது எப்படியோ இனி வந்து அக்யூஸ்ட் நம்பர் ஒன் ஸ்டாலின் போலீஸை தூங்க விட மாட்டேன்ட்டார். ரெண்டு மெயின் டீம். அதில் தான் நேற்று கடுப்பாகி பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி, அடுத்தடுத்த நகர்வு என்னன்னு பொறுத்து. நன்றி.